கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய பேச்சை நீங்களும் கேட்கணும், நானும் கேட்கணும். தலைவருடைய சாதனை பற்றி பேசுவாங்க. அதனால் அவருக்கு வழிவிட்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அப்பொழுதுதான் அந்த சமூகம் முன்னேறும் என்று திராவிட இயக்கத்தினுடைய முதுபெரும் தலைவர், மூத்த தலைவர் தந்தை பெரியார் சொல்லுவார். அதைத்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் மாதந்தோறும் வழங்கி அதை உங்களுடைய உரிமை தொகை என்று வழங்கிக் கொண்டிருக்கிறது. தாய்மார்கள் நிரம்ப பேர் இங்கே திரண்டிருக்கிறீர்கள். தேர்தல் நேரத்திலே நாங்கள் வாக்குறுதியை சொல்லுகிற பொழுது உங்களுக்கும் வேடிக்கையாகத்தான் இருக்கும் இருக்கும். எதிர்கட்சிகள் அப்படித்தான் எங்களை விமர்சனம் செய்தன. நடக்காததை ஸ்டாலின் சொல்லுகிறார், நடத்த முடியாததை ஸ்டாலின் அறிவிக்கிறார், நிறைவேற்ற முடியாத திட்டங்களை ஸ்டாலின் பொய்யான வாக்குறுதிகளாக சொல்லி வாக்கு வங்கிகளை பெறுவதற்கு, வாக்கு சீதனங்களை அறுவடை செய்வதற்கு மக்களை ஏமாற்ற முயற்சி செய்கிறார் என்றெல்லாம் எங்களை சொன்னார்கள். நீங்களும் கூட எண்ணியிருப்பீர்கள், இந்த ஆட்சி அமைந்ததற்கு பின்னால் இவர்கள் சொன்ன திட்டங்களை நிறைவேற்றி தருவார்களா என்கிற எண்ணம், என்கிற சங்கடம், என்கிற எங்கள் மீதான சந்தேக பார்வை உங்கள் மீதும் விழுந்திருக்கும். ஆனால் இந்த ஆட்சி பொறுப்பேற்றவுடன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாங்கம் ஆறாவது முறையாக அன்னை தமிழ்நாட்டில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் நாட்டிலே வாழுகின்ற அனைத்து மகளிருக்கும் உரிமை தொகையாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்கிற திட்டத்திலே கையெழுத்து போட்டு இன்றைக்கு வரை எல்லா குடும்பங்களில் வாழுகின்ற தாய்மார்களுக்கும் அந்த தொகை வந்து கொண்டிருக்கிறது. சில பேருக்கு வரவில்லை என்கிற கேள்விப்பட்டவுடன், அந்த செய்தி வந்தவுடன் வருகிற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் விண்ணப்பித்தவர்களில் தகுதியான அனைவருக்கும் வழங்கப்படும் என்று இந்த அரசாங்கம் அறிவித்திருக்கிறது என்று சொன்னால், நாட்டில் வாழுகின்ற ஏழைகளை பற்றி அக்கறை கொள்ளுகின்ற ஒரு தலைமகன் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கிறார். நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் பேருந்திலே கட்டணம் எடுக்க கட்டணம் செலுத்த வேண்டிய அவசியமில்லை, டிக்கெட் செலுத்த வேண்டிய அவசியமில்லை. எங்கே செல்ல வேண்டும் என்றாலும் நம்முடைய பேருந்து சாலையிலே அரசு பேருந்து வருகிறது என்று சொன்னால், என்னுடைய அண்ணன் ஸ்டாலினின் பேருந்து வருகிறது என்று சகோதரிகளும், என்னுடைய பிள்ளை ஸ்டாலினின் பேருந்து வருகிறது என்று வயதானவர்களும், என்னுடைய தந்தை ஸ்டாலினின் பேருந்து வருகிறது என்று சின்ன பிள்ளைகளும் பேருந்தை கைகாட்டி நிறுத்தி, இது எங்கள் குடும்ப பேருந்து, நாங்கள் டிக்கெட் எடுக்க வேண்டிய அவசியமில்லை என்கிற கம்பீரத்தோடு இன்னைக்கு பயணிக்கிறார்களே. இந்த திட்டம் இந்தியாவிலே வேறெந்த மாநிலத்திலும் இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? எந்த மாநிலத்திலும் கிடையாது. தமிழ்நாட்டில் இந்த திட்டம் அறிவித்ததற்கு பின்னால் தான் இன்னைக்கு ஆந்திர மாநிலத்தினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் அந்த திட்டத்தை அங்கே நடைமுறைப்படுத்த முடியுமா என்று இன்றைக்கு பரிச்சாட்டு முறையிலே அதை பரிசோதித்துக் கொண்டிருக்கிறார். இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் கிடையாது.
அதே போன்று தாய்மார்கள், வயதானவர்கள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். உங்களுக்கு உடல்நலம் சரியில்லை என்று சொன்னால் மருத்துவமனைக்கு செல்வதற்கு யாருடைய உதவியாவது நீங்கள் நாட வேண்டும். பிள்ளைகள் அழைத்து செல்ல வேண்டும், பேர பிள்ளைகள் கூப்பிட்டு செல்ல வேண்டும், பக்கத்து வீட்டிலே இருக்கக்கூடியவர்களாவது அழைத்து செல்ல வேண்டும் என்கிற அவல நிலையை மாற்றித்தான் மாதந்தோறும் எல்லா ஏழை பெண்களினுடைய இல்லங்களுக்கும் அரசு மருத்துவர்களே நேரடியாகவே வந்து உங்களுக்கு சோதித்து உங்களுக்கு தேவையான மருந்து உபகரணங்களையும் மருந்துகளையும் தந்து கொண்டு செல்லுகிறார்கள் என்று சொன்னால் இந்தியாவில் இருக்கிற எட்டு திசையில் இருக்கிற எந்த மாநிலத்திலும் இந்த திட்டம் நடைமுறையிலே இல்லை. தாய்மார்கள் நீங்கள் சிரமப்பட்டு நடத்தி கொண்டிருக்கிறோம் என்று வருத்தப்பட்ட நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடந்து முடிந்த கூட்டத்தொடரிலே பேசினார்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழல். இந்த தேசத்தை ஆளுகிற பிரதமர், பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமராக இருக்கிற பிரதமர் மோடி அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்ன வாக்குறுதிகள் எதையாவது நிறைவேற்றி தந்திருக்கிறாரா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நான் இதை வலியுறுத்தி சொல்வதற்கு காரணம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர், இந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், நான்கு ஆண்டுகள் இந்த சட்டமன்ற உறுப்பினர் உங்கள் பகுதிக்கு எத்தனை முறை வந்திருக்கிறார்? நான்கு ஆண்டுகளில் உங்களுடைய பகுதியினுடைய முன்னேற்றத்திற்காக எதையாவது அவர் நிறைவேற்றி தந்திருக்கிறாரா? உங்களுடைய பகுதியினுடைய வளர்ச்சிக்காக சட்டப்பேரவையில் அவர் எதையாவது பேசி அரசாங்கத்தில் வாதாடி உங்களுடைய உரிமைகளை, உங்கள் தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி தந்திருக்கிறாரா என்பதை எண்ணி பார்க்க வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். அவருடைய தலைவர் இந்த தேசத்தினுடைய பிரதமர். அவர் ஒரு மிகப்பெரிய, இவர் ஒரு சிறிய நடிகர் என்றால் பிரதமர் மோடி அவர் அகில இந்திய அளவில், அவர் அகில உலக அளவில் மிகப்பெரிய நடிகர். ஐம்பத்து ஆறு இன்ச்சு மார்பு எனக்கென்று மார்தட்டிக் கொள்ளுகின்ற இந்த தேசத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு பிஜேபி வரும் என்று சொன்னால் அயல் நாடுகளில் வங்கிகளில் குவித்து வைக்கப்பட்டிருக்கின்ற கருப்பு பணத்தை மீட்டு இந்த தேசத்தில் இருக்கிற எல்லோருக்கும் நான் வழங்குவேன், நான் கணக்கு பார்த்து விட்டேன், ஒவ்வொரு வீட்டுக்கும் பதினைந்து லட்சம் ரூபாய் அந்த பணத்தை கொண்டு வந்து சேர்க்கிற பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்று தேர்தல் நேரத்திலே சொல்லி வாக்குகளை பெற்றாரே பிரதமர் மோடி அவர்கள். இங்கிருக்கிற தாய்மார்களை நான் கேட்கிறேன், யாருடைய வங்கி கணக்கிற்காவது பதினைந்து லட்சம் ரூபாய் அல்ல, பதினையாயிரம் ரூபாய் அல்ல, பதினைந்து நயா பைசாவையாவது ஆளுகிற மோடியினுடைய அரசாங்கம் வழங்கியிருக்கிறதா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். உங்கள் சட்டமன்ற உறுப்பினர் வருவார், அவரிடத்தில் கேளுங்கள், உங்கள் தலைவர் மோடி பதினைந்து லட்சம் ரூபாய் தருவேன் என்று சொன்னாரே, அந்த பணத்தை எங்கே என்று கேளுங்கள். பதினைந்து லட்சம் ரூபாய் தராவிட்டாலும் பரவாயில்லை, நாட்டில் வாழுகின்ற ஏழைகள் அரசு வங்கிகளில் பணம் போட முடியாதவர்கள், எடுக்க முடியாதவர்கள், மினிமம் பேலன்ஸ் குறைந்தபட்ச இருப்பு தொகை ஆயிரம் ரூபாய்க்கு கீழ் குறைந்து விட்டது என்பதற்காக அவர்களிடமிருந்து இந்த அரசாங்கம் கபலீகரம் செய்திருக்கிற தொகை மட்டும் இருபதாயிரம் கோடி. தாய்மார்களே, உங்களுடைய பணத்தை இருபதாயிரம் கோடி ரூபாயை பிஜேபி சர்க்கார் கபலீகரம் செய்திருக்கிறது. நேற்றைக்கு இன்றைக்கு பிஜேபி சர்க்கார் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். தாய்மார்களுக்கு, கிராமப்புறத்தில் இருக்கிற பெண்கள், நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, உங்களை பாதிக்கிற செய்தி, ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள் ரிசர்வ் வங்கியின் மூலமாக. இனி அரசாங்க வங்கியிலே நீங்கள் நகை அடகு வைக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய நகைக்கான, நீங்கள் கடையில் அந்த நகை வாங்கியதற்கான பில்லை நீங்கள் கொண்டு போக வேண்டும். உங்களுடைய நகைதான் இது என்பதை உறுதிப்படுத்துவதற்கு நீங்கள் எந்த கடையில் நகை வாங்கினீர்களோ அந்த கடையில் உள்ள பில்லை கொண்டு போனால் மட்டும்தான் அரசாங்க வங்கியில் இனி நகையை அடகு வைக்க முடியும் என்று இந்த பிஜேபி சர்க்கார் இன்னைக்கு அறிவித்திருக்கிறது. இங்க இருக்கிற தாய்மார்கள் திருமணம் முடித்து வருகிற பொழுது பெற்றோர் வீட்டில் போடப்படுகின்ற சீதன நகை, உற்றார் உறவினர்கள் வழங்குகின்ற பரிசு பொருட்களின் மூலமாக கிடைக்கின்ற நகைகளுக்கு பில்கள் வைத்திருக்கிறீர்களா? உங்களிடத்தில் பில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா? அப்படி இல்லாத சூழ்நிலையில் உங்களுடைய பொருளாதாரத்தை நசுக்குவதற்கு அவசர தேவைக்காக ஐயாயிரத்திலிருந்து ஐந்து லட்சம் ரூபாய் வரை ஓடி போய் பெற்றுக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு நகைக்கடன். அதையும் நீங்கள் பெறக்கூடாது என்பது மோடி சர்க்கார் திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். உங்களை வாழவிடக்கூடாது என்று இந்த அரசாங்கம் செய்திருக்கிறது என்று சொன்னால் அந்த கட்சியை சார்ந்தவர் தான் உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, பத்திரிகைகளில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள், பாகிஸ்தானோடு இந்தியா போர் கொடுத்து பாகிஸ்தானினுடைய தீவிரவாதிகளை எல்லாம் அழித்து விட்டது என்று ஒரு பொய் பிரச்சாரத்தை பிஜேபி சர்க்கார் இன்றைக்கு பத்திரிகை ஊடகத்தின் மூலமாக நடத்தி கொண்டிருக்கிறது. தாய்மார்களை நான் கேட்பேன், இந்த தேசம் பாதுகாப்பாக இருக்கிறது என்று பிரதமர் மோடி அவர்கள் மார்தட்டி சொல்லுகிறார். இந்தியாவில் இருக்கக்கூடிய பதினையாயிரம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பை சீனா ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. இந்தியாவினுடைய தலைநகரத்திற்கு தெற்கே இந்தியாவினுடைய தலைப்பகுதி போன்று கருதப்படுகின்ற காஷ்மீர் பள்ளத்தாக்கை பாகிஸ்தான் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறது. இப்படிப்பட்ட சூழலில் பகல்காம் என்கிற ஒரு சுற்றுலா இடத்தில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகளை காக்கை குருவிகளை சுட்டு வீழ்த்துவதைப் போல தீவிரவாதிகள் சுட்டு வீழ்த்தியிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் ராணுவ கண்காணிப்பில் இருக்கக்கூடிய இடத்தில் துப்பாக்கி ஏந்திய ராணுவ அதிகாரிகள் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒன்றரை மணி நேரம் எந்த அதிகாரிகளும் இல்லை, எந்த ராணுவ வீரரும் இல்லை, சுற்றுலா பயணிகள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள். வீழ்த்தப்பட்டதற்கு பின்னால் பிரதமர் மோடி கொக்கரித்து இதற்குரிய விலையை பாகிஸ்தான் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார். எங்களுக்கு கூட மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. இந்த தேசம் முதலிலே வலுவோடு இருக்க வேண்டும் என்பதில் உறுதியான கொள்கையோடு இருப்பவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். இந்த தேசம் வலுவோடு இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. எங்களுடைய விரோதியாக இருக்கிறவன் பாகிஸ்தானியாக இருந்தாலும் சரி, அவன் வங்காள தேசத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் சரி, சீனாக்காரனாக இருந்தாலும் சரி, அவனை எதிர்க்கிற வல்லமையும் மனநிலையும் பெற்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள். ஆகவே வீரவசனம் பேசுகின்ற பிரதமர் மோடி பாகிஸ்தானில் இருக்கிற தளங்களை தாக்குதல் நடத்தி தீவிரவாதிகளை கொன்று குவித்து விடுவார் என்றார்கள் கணக்கு போட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் இந்தியாவிலிருந்து மூன்று போர் விமானங்களை காணவில்லை என்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானில் தீவிரவாதிகளுக்கு பயிற்சி கொடுக்கிற இடம் தரைமட்டமாகிவிட்டது. பாகிஸ்தான் பிரதமர் பதுங்கு குழியில் ஒளித்து ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று பிரதமர் மோடி அறிவித்துக் கொண்டிருந்த நேரத்தில் இந்தியாவிற்கான ரபேல் விமானங்கள், மூன்று போர் விமானங்கள் பாகிஸ்தானுக்கு சென்ற விமானங்கள் திரும்பி வரவில்லை என்று, ஏன் வரவில்லை என்று காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி கேட்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? இந்த தேசத்தினுடைய போர் விமானத்தை பாகிஸ்தானியர்கள் சுட்டி வீழ்த்தி இருக்கிறார்கள். ஆனால் பிரதமர் மோடி பாகிஸ்தானை வென்றெடுத்தது போன்று தமிழ் தேசத்தில் வாழுகின்ற மக்களிடத்தில் ஒரு போர் நடத்தி நான் வெற்றி பெற்று விட்டேன் என்று கொக்கரித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் அரை உலகம் என்று சொல்லப்படுகிற அமெரிக்க தேசத்தினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களையும் பாகிஸ்தான் பிரதமர் அவர்களையும் அழைத்து உடனடியாக போரை நிறுத்துங்கள் என்று சொன்னவுடன் வீராவேசம் பேசுகின்ற பிரதமர் மோடி தன்னுடைய வாளை சுருட்டி வைத்துக் கொண்டு அமெரிக்காவிற்கு பயந்து போர் நிறுத்தத்தை அறிவித்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த தேசத்தினுடைய பாதுகாப்பு இன்றைக்கு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த தேசத்தினுடைய அச்சுறுத்தலுக்குரிய நிலை இந்த தேசத்தில் ஏற்பட்டிருக்கிறது. இதை மறுத்து நயினார் நாகேந்திரன் தலைமையில் தேசிய கொடியை ஏந்தி கொண்டு பிஜேபி காரன் ஊர்வலம் போகிறான். எதற்கென்று தெரியவில்லை. இருபத்தாறு பெண்களினுடைய தாலி அறுக்கப்பட்டிருக்கிறது, மாங்கல்யம் பறிக்கப்பட்டிருக்கிறது, குங்குமம் அழிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூடும் சுரடையும் ஆளுகிற பிஜேபி காரனுக்கு இருக்கும் என்று சொன்னால் இந்திய வரைபடத்தில் பாகிஸ்தான் இன்றைக்கு இல்லாமல் போயிருக்கும். இதே பிஜேபியினுடைய தலைவராக வாஜ்பாய் அவர்கள் இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்றில் கார்கில் போர் நிகழ்த்தப்பட்ட நேரத்தில் அன்றைக்கிருந்த பாகிஸ்தான் பிரதமர் வாஜ்பாய் இடத்திலே சொன்னார், இன்று இரவுக்கு மேல் தாக்குதல் நடந்தால் இந்தியாவினுடைய தலைநகரம் டெல்லி இருக்காது என்று சொன்னார். மறுநாள் வாஜ்பாய் சொன்னார், இன்று இரவுக்கு மேல் தாக்குதலை இந்தியா தொடர்ந்தால் இந்த தேசத்தினுடைய இந்த உலகத்தினுடைய வரைபடத்தில் பாகிஸ்தான் இருக்காது என்று சொன்ன மகன் வாஜ்பாய் ஆண்ட இந்த நாட்டில் அமெரிக்க நாட்டினுடைய ஏகாதிபத்தியத்திற்கு பயந்து இந்த தேசத்தினுடைய பிரதமர் போர் நிறுத்தத்தை அறிவிக்கிறார் என்று சொன்னால் இப்படிப்பட்டவர்கள் நாடாண்டு கொண்டிருக்கிற சூழல். இருக்கிற தாய்மார்கள் தினந்தோறும் பயன்படுத்தக்கூடிய சமையல் எரிவாயு கேஸினுடைய விலை இன்றைக்கு என்ன? காங்கிரஸ் கூட்டணி அரசு நாட்டில் இருந்தபோது நானூறு ரூபாய்க்கு விற்ற சிலிண்டர் இன்னைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. பெரியவர்களே, தாய்மார்களே, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த தேசத்தில் நூற்றி நான்கு ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவின் காலடியில் கிடக்கிற இலங்கையில் நாற்பது ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கப்படுகிறது. பொருளாதார சீரழிவால் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று அறிவிக்கப்படுகின்ற பாகிஸ்தானில் நாற்பத்தைந்து ரூபாய்க்கு பெட்ரோல் விற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் நூற்றி நான்கு ரூபாய்க்கு பெட்ரோல் இந்த தேசத்தில் விற்கப்படுகிறது. இந்த தேசத்தில் வாழுகின்றவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. வடகிழக்கு மாநிலத்தில் மணிப்பூர் போன்ற மாநிலங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தாய்மார்கள் சாலையோரம் நிர்மாணப்படுத்தப்பட்டு அழைக்கப்பட்டு சென்று கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் நாட்டு மக்களை பற்றி அக்கறைப்படாத ஒரு ஆட்சி பிஜேபி ஆட்சி இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. தீபகற்ப இந்தியாவின் தென் திசையில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்ற முடியுமா என்று கணக்கு போட்ட பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை தமிழ்நாட்டின் தெருவீதிகளில் ஊனி சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றுவிட முடியுமா என்று கனவு கண்ட பிஜேபி இன்றைக்கு அடிமைகளை தேடி அலைந்து தமிழ்நாட்டில் அதிமுக என்கிற அடிமை கூடாரத்தை கைப்பற்றியிருக்கிறார்கள். இந்தியாவின் தேசத்தை அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கி, இந்தியாவின் பாதுகாப்பை பாழ்படுத்தி, இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை சீரழித்து இந்திய துணைக்கண்டத்தில் மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிற பிஜேபிக்கு தமிழ்நாட்டிலே ஊன்றுகோலாக உற்ற துணையாக அதிமுக கூட்டணி அமைத்து மீண்டும் சட்டப்பேரவை தேர்தலை சந்திக்க வலவரவிருக்கிறார்கள். நீங்கள் அவர்களை அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டுமல்ல, இன்னும் ஐம்பது ஆண்டுகள் நாட்டில் ஆளுகிற பொறுப்பை திராவிட முன்னேற்ற கழகம் பெற்றிடுகின்ற வகையில் தொடர்ந்து நீங்கள் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவினை தர வேண்டும் என்று உங்களை பாதம் தொட்டு கேட்டு வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.